வீரா சீரியல்ல கண்மணிக்கு வீரா எப்படி ஆப்பு பெரிய ஆப்பா வச்சிருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கண்மணி மெல்ல மெல்ல எப்படியோ ராகவன் நம்ம வலையில விழுந்துட்டான், நம்ம மேல பைத்தியமா இருக்கான், இனிமே நம்ம என்ன சொன்னாலும் கேட்பான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க கண்மணி.
ராகவனும்
ராகவனும் கண்மணி சொன்னா சரி, அவ சொல்றதுதான் கரெக்டா இருக்கும்னு நினைச்சிட்டு நம்பிக்கிட்டு இருக்கிறாரு.
கடை
வீடு, வீட்டுல இருக்கிறவங்க, கடையில இருக்கிறவங்க எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடணும்னு நினைக்கிறாங்க கண்மணி.
அப்படிப்பட்ட
அப்படிப்பட்ட நேரத்துல தான் கார்த்தி வந்து எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, பிசினஸ்ல கொஞ்சம் நான் பணம் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட கண்மணி, கார்த்தி காசு என்ன சும்மா வருதா, ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு இப்படி செலவு பண்ணுனா கடை எப்படி நடத்த முடியும்னு கண்மணி ரொம்ப போடு போடுறாங்க. இப்பவே ஒரு பிசினஸ் பண்றேன்னு சொல்லி இவ்வளவு லாஸ் பண்ணிட்டு வந்து நிக்கிறியே, இதை யார் சரி பண்ணி ஈடு கட்டுறதுன்னு கேக்குறாங்க கண்மணி. உங்களால இவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு, அதனால நீங்க கடையில வந்து வேலை செஞ்சு இதை சரி பண்ணி ஆகணும்னு கண்மணி சொல்றாங்க. ஏற்கனவே தனியா பிசினஸ் பண்றேன்னு சொல்லி ஏகப்பட்ட காசை தொலைச்சிட்டீங்க, திரும்ப பணம் கேட்டுட்டே இருக்கீங்க, பணம் என்ன மரத்துலயா காய்க்குது?
திரும்ப
தனியா பிசினஸ் செஞ்சு உங்களால தான் எதுவும் முடியலையே, பேசாம வந்து நம்ம கடையிலேயே ஒரு ஆளோட ஆளா வேலை பார்க்கலாமல்லங்கிறாங்க கண்மணி. கண்மணி சொன்ன விதத்தை கேட்டதும் கார்த்திக்கு சரியான கோபம் வருது. உங்க வேலை என்னமோ அதை மட்டும் நீங்க பாருங்க, எனக்கு சொல்லித்தர வேண்டியது இல்லைங்கிறாங்க.
உங்க பேச்ச
உங்க புருஷன் வேணா கேட்கலாம், ஆனா நாங்கெல்லாம் வீட்டுல இருக்கிறவங்க கேட்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்கிறாங்க கார்த்தி. உங்க பேச்சுக்கு ராகவன் வேற பூம்பு மாடு தலையாட்டுற மாதிரி ஆட்டிக்கிட்டு இருப்பான், நானெல்லாம் கேட்க வேண்டியதில்லை. பல வருஷமா இவங்க ஏதோ பிசினஸ் பண்ணி நிறைய காசு பணத்தை பார்த்த மாதிரியெல்லாம் என்கிட்ட பேசுறாங்க.
நீங்க
இருக்க வேண்டிய இடம் எதுவோ அதோட இருங்க, அதிகாரமெல்லாம் ராகவனோட வச்சுக்கோங்கன்னு மூஞ்சியில் அடிச்ச மாதிரி கார்த்தி சொல்லிட்டு போறாங்க.
உங்க
ஓஹோ, உனக்கு அவ்வளவு திமிராகி போச்சா, இருடா இப்பவே நான் உன்னை வீட்டை விட்டு வெளியே விரட்டேன் பாரு, என்னமா நாடகம் நடிச்சு ராகவனை நம்ப வச்சு அதுக்கப்புறம் மாமாவையும் நம்ப வச்சு உன்னை எந்த இடத்துல கொண்டு வந்து கோர வைக்க போறேன் பாரு அப்படின்னு கண்மணி மனசுக்குள்ள நினைச்சிட்டு ராகவன் குளிச்சுக்கிட்டு வர நேரம் பார்த்து கட்டில உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க கண்மணி.
கரெக்டா
ராகவன் பார்த்ததும் பதறி போய் ஓடி வந்து, ஐயோ கண்மணி என்னாச்சு, ஏன் அழுகுற?
எங்க
நான் இந்த வீட்டுல யாருங்கிறாங்க. ஏன் நீ இந்த வீட்டுல மூத்த மருமக, ஏன் பொண்டாட்டி, எனக்குன்னு உங்க தம்பி மரியாதை கொடுக்கணுமா வேண்டாமாங்கிறாங்க.
எனக்கு
உனக்கு இந்த வீட்டுல மரியாதை இல்லைன்னு யார் சொன்னா, யார் உன்னை பேசினா, என்ன சொன்னா சொல்லு கண்மணி, ஏன் அழுகுற, அழுகாத, அழுதா என் மனசு தாங்காத கண்மணிங்கிறாங்க ராகவன்.
நீ உங்க
தம்பிக்கு நான் நல்லதுதாங்க சொன்னேன், நீ எப்படி எடுத்தறிஞ்சு பேசிட்டு போறாரு தெரியுமாங்கிறாங்க.
யாரு
யாரு மார்னியா சொல்றேன்னு கேக்குறாங்க ராகவன். இல்லங்க, உங்க கடைசி தம்பி கார்த்தி பிசினஸ்ல கொஞ்சம் பணம் லாஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னாரு, சரி நம்ம கடையில வந்து வேலை பாருங்க, எல்லாம் சரி பண்ணிக்கலாம், ஈடு கட்டிடலாம்னு நான் எல்லாம் கேட்கணும் மதிக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது, உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க, செருப்பால் அடிக்காத குறையா அப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிட்டு போயிட்டாருங்கிறாங்க கண்மணி.
உங்க பேச்சு என்ன
சொன்னது மட்டும் இல்லாம எக்கி எக்கி அழக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அழுகையும் கண்ணீரையும் தாங்க முடியாம ராகவன் உடனே குடு குடு குடுன்னு ஹாலுக்கு போறாங்க.
கண்மணி என்
கூட நீ இப்பவே வா அப்படின்னு கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு போறாங்க ராகவன். ஹாலுக்கு போனதும் அங்க ராகவன் போட்ட சத்தத்துல எல்லாரும் அந்த இடத்துல கூடி வந்துடுறாங்க. கார்த்தி என்னடா நினைச்சிட்டு இருக்கிற, கண்மணியை என்னடா பேசுன, அம்மா ஸ்தானத்துல இருந்து கண்மணி சொல்றத நீ ஏன்டா கேட்கல, அவ உன்னோட நன்மைக்கு தாண்டா சொன்னா, அவ மனசை காயப்படுத்துற மாதிரி பேசியிருக்க, நீ உடனே அன்னிக்கிட்ட மன்னிப்பு கேளுங்கிறாங்க ராகவன். அண்ணி என் மனசு காயப்படுத்துற மாதிரி நான் அப்படி எதுவுமே சொல்லலையே, அவங்க வேலைக்கு கூப்பிட்டாங்க, உங்க வேலை என்னமோ அதை பாருங்க, எனக்கு இருக்கிற திறமையை வச்சு நான் என்னோட வேலையை பாத்துக்கிறேன்னு நான் சொல்லிட்டு வந்தேன், அதான் நான் அன்னிக்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், வேற எதுவும் அன்னிக்கிட்ட நான் தப்பா பேசலையேங்கிறாங்க கார்த்தி.
என்ன அதுதான் உன்னோட
நல்லதுக்கு சொன்னவளுக்கு நீ மனசை காயப்படுத்துற மாதிரி பேசிருக்க, முதல்ல எல்லார் முன்னாடியும் அவகிட்ட நீ மன்னிப்பு கேளுங்கிறாங்க ராகவன்.
அண்ணே
அன்னிக்கிட்ட மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு நான் அவங்கள எதுவும் தப்பா பேசலைங்கிறாங்க கார்த்தி.
ராம சார்
ராமச்சந்திரன் நடந்ததை கேட்கறாங்க. விடு அண்ணி தானே ஒரு சாரி கேளுங்கிறாங்க ராமச்சந்திரன். ராமச்சந்திரன் சொன்னதுக்காக கார்த்தியும் சரி அப்பா சொல்றதுக்காக நான் மன்னிப்பு கேட்கறேங்கிறாங்க. எப்படியோ நாம நினைச்ச மாதிரி நடத்தியாச்சு, இன்னும் இருக்குடா உனக்கு, இவ்வளவு பேர் முன்னாடியே என்ன மறுபடியும் மறுபடியும் அசிங்கப்படுத்திட்டியா, சொல்லி கேட்காதவன் மாமா சொன்னதும் கேட்கறியா, இன்னும் உன்னை எப்படியெல்லாம் ஆட்டி படைக்க போறேன் பாருங்கிற மாதிரி கண்மணி வெறுப்பா பாக்குறாங்க கார்த்தியை.
நான் கார்த்தி, நீ தனியா பிசினஸ் பண்ணி நிறைய காசை விட்டுட்ட.
அதனால தானே அண்ணி உனக்கு பக்குவமா பொறுப்பா சொல்லியிருக்காங்கிறாங்க.
இவ
எப்படி பொறுப்பா சொல்லியிருப்பான்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு வீரா நினைக்கிறாங்க.
மாமா
நான் சொல்றேன்னு நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. அவரும் உங்க மகன் தானே, அவருக்கும் பொறுப்பை கொடுத்தா அவருக்கும் பிசினஸ் பண்றதுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும்ல. நம்ம கடையிலேயே அவருக்குன்னு ஒரு பொறுப்பை கொடுக்கலான்னு வீரா ஐடியா கொடுக்குறாங்க. அந்த ஐடியாவை கேட்டதும் ராமச்சந்திரனுக்கு ரொம்ப பிடிச்சு போயிருது.
ஆமாண்டா
கார்த்தி, நீ நம்ம கடையிலேயே வந்து வியாபாரத்தை பழகிக்கோ. வியாபாரம் பழகிக்கிட்டீங்கன்னா வெளியில போனாலும் உனக்கு இது நல்ல சப்போர்ட்டா இருக்கும். விட்ட காசை திரும்ப பிடிச்சிடலாம், கடைக்கு வந்துடணும் ராமச்சந்திரன் சொல்றாங்க. கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, கத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க கார்த்தி. வாடா வா, அங்கேயும் என் காலுக்கு இங்கே தாண்டா உன்னை வச்சு பார்க்க போறேன், அங்க இருக்கு உனக்கு அப்படின்னு கண்மணி வேண்டா வெறுப்பா கார்த்தியை பாக்குறாங்க. எல்லாரும் கடைக்கு போயிருக்காங்க. அங்க போனதும் ராமச்சந்திரன் கார்த்திக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க. அக்கௌண்ட்ஸ்ல இருந்து சேல்ஸ் பண்ற வருமானம் பூரா கார்த்திக் கையில ஒப்படைக்கிறாங்க.
இது
எல்லாமே இவ்வளவு நாளா ராகவன் தான் அந்த பொறுப்பை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப அதை கார்த்திக் கைக்கு மாறிடுச்சு.
இப்போ
டிசைனு, ப்ராடக்ட் இதெல்லாமே வீரா பாத்துக்கிட்டுங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் பொறுப்பை கொடுத்ததுக்கு அப்புறமா ராகவனுக்கு வேலை இல்லை, அங்க கண்மணிக்கும் வேலை இல்லை. ராகவனுக்குன்னு இருந்த உரிமை, மரியாதை இது எல்லாமே கார்த்திக்கு பறிச்சு கொடுத்துட்டாங்களேன்னு கண்மணி சரியான ஆக்ரோஷத்துல நினைக்கிறாங்க. ராகவன் அப்பா செய்யறதெல்லாம் சரியா தான் இருக்கும் அப்படின்னு தலையை தலையை ஆட்டுறாங்க. வீடு திரும்பினதும் கண்மணி ராகவனுக்கு அப்படி சாவி கொடுத்து விடுறாங்க பாருங்க. உங்களுக்குன்னு இருந்த மரியாதை, மதிப்பு எல்லாம் உங்க அப்பா பறிச்சுட்டாங்க. உங்களுக்கு புரியுதா இல்லையா? பொறுப்புகளை ஒப்படைக்கிறேங்கிற பேர்ல கார்த்திகிட்டையும் வீரா கிட்டையும் எல்லா பொறுப்பையும் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா நீங்க அந்த கடைக்கு செல்லா காசு. உங்களுக்கு நான் சொல்லி புரிய வைக்க வேணுங்கிறதுல நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு கண்மணி ராகவனுக்கு நல்லா ஏற்றி விடுறாங்க. ஆமா கண்மணி, இவ்வளவு நாளா எனக்கு புரியல, இப்ப நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் புரியுது. அப்பா என்ன ஒரு செல்லா காசா தான் வச்சிருக்காரு. உங்களுக்குன்னு எந்த திறமையுமே இல்லாதனால தான் சேல்ஸ் பண்றதுக்காக போட்டிருக்காங்க. இனிமே நீங்க கடைக்கு போக வேண்டாம். உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாம் வேணும்னா உங்க அப்பா கிட்ட பங்கு கேளுங்கன்னு கேக்குறாங்க கண்மணி. உங்க அப்பாவோட உங்களை மதிக்கலைங்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? உங்களுக்கு எனக்கு இந்த வீட்டுல மரியாதை இல்லைங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க நேருக்கு நேரா உங்க அப்பா கிட்ட சரிக்கு சமமா நின்று கேளுங்க. எல்லாருமே இந்த கடைக்காக உழைச்சிருக்கீங்கல்ல, நீங்க பங்கு கேட்டா உங்க அப்பா இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்க முதல்ல பாகம் பங்கு பிரிக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணுங்கன்னு கண்மணி சொல்லவும் கண்மணி நம்ம நல்லதுக்கு தான் சொல்றான்னு நினைச்சுக்கிட்டு ராகவனும் பூம்பு மாடு தலையாட்டுற மாதிரி ஆடிட்டு போறாரு. கண்மணியோட சதுராட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடக்க போகுதுன்னு நாளை பார்க்கலாம்.